ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தளபதியுடைய சமீபத்திய அரசியல் பேச்சு தமிழ்நாட்டு அரசியல் வட்டாரங்கள்ல மட்டும் இல்லாம அண்டை நாடான இலங்கையிலையும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. அவரு கச்சத்தீவை இந்தியா மறுபடியும் பெறணும் அப்படின்னு பேசினது நீண்ட காலமா நிலவிட்டு வர ஒரு சிக்கலான வரலாற்று பிரச்சனைய மறுபடியும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. தமிழ்நாட்டுல உள்ள திமுக, அதிமுக, மதிமுக, நாம் தமிழர் கட்சி மாதிரியான பல கட்சிகள் கச்சத்தீவு பத்தி பேசியிருந்தாலுமே விஜய் அவர்களுடைய பேச்சுக்கு அந்த நாட்டு அதிபரே அதிரடியா பதிலடி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கச்சத்தீவுக்கும் நேரடியா விசிட் கொடுத்திருக்காரு. தளபதி விஜய் அவர்களுடைய பேச்சுக்கு இலங்கை அரசு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. அங்க இருக்கிற விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கு எதிராக பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வர்றதா சொல்லப்படுது. இலங்கையில உள்ள தமிழக வெற்றி கழகம் கட்சியினுடைய கொடிகள் மற்றும் கொடி மரங்கள் புல்டோசர் மூலமா அகற்றப்படுவதா தகவல்கள் வெளியாகுது. விஜய் அவர்களுடைய படம் அச்சிடப்பட்ட டி ஷர்ட் அணிந்தவர்கள் அல்லது அவருடைய படத்தை வச்சிருக்கிறவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. விஜய் அவர்கள் வர இருக்கிற படமான ஜனநாயகன் இலங்கையில வெளியிடப்படாமல் தடை செய்யப்படும் அப்படின்னு மிரட்டலும் விடுக்கப்பட்டிருக்கு. இலங்கை விஜய் அவர்களுடைய படங்களுக்கு ஒரு பெரிய வெளிநாட்டு சந்தையாயிருக்கு. கச்சத்தீவுங்கிறது வெறும் மணல் திட்டு இல்ல, 285 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு நிலப்பகுதி. அங்க புனித அந்தோனியா தேவாலயம் இருக்கு. வரலாற்று ரீதியா இந்த தீவு ராமநாதபுரம் ஜமீன்தாருக்கு சொந்தமானது அப்படின்னு செப்பேடுகள்ல ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. 1974 மற்றும் 1976 ஆண்டுகள்ல அப்போதைய இந்திய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் மற்றும் இலங்கை அரசுக்கு இடையேயான ஒப்பந்தங்களின்படி கச்சத்தீவு இலங்கை கிட்ட ஒப்படைக்கப்பட்டுச்சு. ஆரம்பத்துல இந்திய மீனவர்கள் 10 வருஷங்களுக்கு தங்களுடைய வலைகளை உலர்த்துறதுக்கும் ஓய்வெடுக்கிறதுக்கும் இந்த தீவை பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒப்பந்தம் செய்யப்பட்டுச்சு. ஆனா அதுவுமே காலப்போக்குல முடிவுக்கு வந்துச்சு. இந்த நிலையில தான் விஜய் அவர்கள் திடீர்னு கச்சத்தீவு பத்தி ஆவேசமா பேசியிருக்காரு. அவருடைய பேச்சுக்கு ஏற்கனவே மீனவர் சமூகத்தினுடைய பிரச்சனைகளுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. வேலாயுதம் ஷூட்டிங் அப்போ விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்துக்கு போய் மீனவர்களை சந்திச்சு பேசியிருக்காரு. அவரு மீனவர்கள் எதிர்கொள்ற தாக்குதல்கள் குறித்து மத்திய அரசுக்கு தபால் அட்டை மூலமா கடிதம் அனுப்ப அறிவுறுத்தியிருக்காரு. தாக்குதல்கள் தொடர்ந்துச்சுன்னா தான் வீதிக்கு வந்து போராடுவேன் அப்படின்னு எச்சரிச்சாரு. இந்த செயல் மீனவர் மத்தியில அவருக்கு ஒரு மரியாதையை ஏற்படுத்துச்சு. விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை ஏற்கனவே தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் தலைவர்களால அச்சுறுத்தலா கருதப்படுது. அவருடைய பேச்சுக்கு எதிரான இந்த எதிர்வினைகள் அவருடைய அரசியல் செல்வாக்கு வேகமா அதிகரிச்சு வர்றதை காட்டுது. ஏசி ரூம்ல இருந்துட்டு மட்டும் பேசாம மக்களுடைய பிரச்சனைகள்ல நேரடியா தலையிட்டா 2026வது வருஷ தேர்தல்ல அவரை அசைக்க முடியாத சக்தியா மாறுவாரு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் விஜய் அவர்கள் கச்சத்தீவு பத்தி பேசினது தமிழ்நாடு மத்திய அரசு மட்டும் இல்லாம இலங்கை அரசுமே எதிர்வினையாற்றி இருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.